நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாக தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களுமாய் இருக்கவும். ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினெட்டு. நல்லதை செய்து நற்செயல்கள் என்னும் செல்வத்தை சேர்ப்பார்களாக. தங்களுக்குள்ளதை தாராள மனதோடு பகிர்ந்தளிப்பார்களாக. ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினெட்டு. Command them to do good, to be rich in good works, to be generous and ready to share with others. First Timothy chapter six verse eighteen. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசு அன்னை தெரசாவிற்கு வழங்கப்பட்டது. பரிசளிப்பு விழா முடிந்த பின்பு அநேக செய்தியாளர்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டு பல கேள்விகளை கேட்டனர். அதில் முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி, இத்தனை பெரிய மாபெரும் செயல்களை நீங்கள் செய்வதற்கு உங்களுக்கு முன் உதாரணமாக இருந்தது யார்? நெல்சன் மண்டேலாவா, மகாத்மா காந்தியா என்று கேட்டனர். அவர் அமைதியாக இயேசுதான் என் முன்னோடி என்று பதில் கொடுத்தார். இதைத் தொடர்ந்து இன்னொரு நபர், அப்படியானால் இயேசுவின் எந்த வார்த்தை என்று கேட்டார். அப்பொழுது அன்னை தெரசா மத்தேயு ஐந்து பதினாறு என்று பதில் கொடுத்தார்களாம். இந்த வசனம் சொல்வதென்ன? மனுஷர் உங்கள் நற்கிரியைகள் கண்டு பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. அன்னை தெரசா நோபல் பரிசை பெற வேண்டும் என்று என்பதற்காக திக்கற்றோர், விதவைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், குஷ்டரோகிகளுக்கு உதவிகள் செய்யவில்லை. தேவ அன்பினால் நிரப்பப்பட்டவர்கள் எந்த கைமாறையும் எதிர்பார்க்காமல் நன்மை செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் தங்களின் செயல்களைக் கண்டு மக்கள் கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கம். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வழியில் உங்களை சுற்றிலும் தேவையோடு இருக்கிற மக்களுக்கு ஏதாவது ஒரு சிறிய செயல் மூலமாக உதவுங்கள். ஒரு சின்ன செயல் கூட அது ஆண்டவருக்காக செய்யப்படும் போது அது பெரிய செயலாக மாறுகிறது.
அது ஒரு கலசம் தண்ணீராக இருக்கலாம், ஐந்து அப்பங்கள் இரண்டு மீனாக இருக்கலாம், சாரிபாத் விதவை கொடுத்த கடைசி ரொட்டியாக இருக்கலாம், ஏழை விதவை போட்ட இரண்டு காசாக இருக்கலாம். எதுவானாலும் தேவ அன்பின் நிறைவினால் செய்யப்படும் போது அது சிறந்ததாக மாறுகிறது. தேவனுடைய பார்வையில் சிறியவையும் சிறந்தவை என்பதை மறந்து போக வேண்டாம். அதற்கான நோபல் பரிசை தேவனிடம் நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஜெபம். ஆண்டவரே, பெற்றுக்கொள்ள இருக்கும் ஆர்வத்தை விட பிறருக்கு தாராளமாய் உதவும் மனதை தாரும். ஆமேன்.